இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் போகிற பாதை, நீங்கள் கடந்து போகிற சூழ்நிலைகள் மத்தியிலே நீங்கள் ஒரு காரியத்தை ஃபிக்ஸ் பண்ணி இருக்கலாம். இதான் நடக்கும், நான் இந்த வயசில் இப்படி போனால் இதான் என்னுடைய எதிர்காலம், நான் இந்த பாதையில் தானே கடந்து போகிறேன், இதுதான் நடக்க போகுது. ஆனால் ஒன்று நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள், இன்றைக்கு நீங்கள் கடந்து போகிற சூழ்நிலையை வைத்து நீங்கள் எதிர்காலத்தை கணிக்கவே வேண்டாம், அடுத்த வருஷத்தை கணிக்க வேண்டாம். எனக்கு இப்படி தான் அமையும். ஒருவேளை உங்களை சுற்றி இருக்கிற நிறைய பேர் வந்து இன்றைக்கு நீங்கள் கடந்து போகிற பாதையை வச்சு இதுதான் உனக்கு, இதுதான் நடக்க போகுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். ஆனால் இந்த சத்தத்தை கேட்குற நீங்கள் யாருமே பயப்படாதீங்க. இன்றைக்கு ஆண்டவர் உங்களோட தீர்க்க தரிசனமாய் பேசுகிறதா இருக்கலாம். நான் தான் பாஸ்டர் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறேன், இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு பாதையில் கடந்து போகிறேன், அதனால அந்த வேதனையின் நடுவில் அப்படியே அந்த ஆதங்கம் தாங்க முடியாமல், சூழ்நிலை தாங்க முடியாமல், பெனானி இவன் வேதனையின் மகன், வேதனைக்காகவே பிறந்திருக்கவன், இவன் பிறக்கும் போதே அம்மாவை கொன்னுட்டு தான் இவன் பிறந்தான். பாருங்க, எத்தனை பிள்ளைகள் வந்து பிறக்கும்போது அவங்க அப்பாவுக்கு ஒரு தொழில் நஷ்டம் ஆயிடுச்சுன்னா, அவங்க பிறக்கும்போது ஏதாவது அந்த கெட்ட நாள்னு பார்க்குறாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு நாளில் பிறந்துச்சுன்னா உடனே அந்த பிள்ளை தலை மேலே இவன் பிறந்ததுலேருந்து தான் இப்படி ஆயிடுச்சு, இவன் பிறந்ததுலேருந்து தான் குடும்பம் இப்படி போச்சு அப்படின்னெல்லாம் நிறைய பேர் கஷ்டப்படுத்துவார்கள். அதே போல் யாராவது ஒருத்தர் இந்த ஜெபத்தில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டே இருக்கலாம். நான் பிறந்ததுலேருந்து தான் பாஷை என் வீட்டில் நல்லா இல்லை, நான் பிறந்திருக்கவே கூடாது அப்படின்னெல்லாம் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், பெனானி என்கிற பேரை பென்யமீனாய் மாற்றினார் அல்லவா, வலக்கையின் மகனாய் மாற்றினார் அல்லவா. அதனாலே சூழ்நிலையை பார்த்து நீங்கள் ஒரு முடிவை எடுக்க வேண்டாம், சூழ்நிலையை பார்த்து ஒரு காரியத்தை நீங்கள் நிர்ணயம் பண்ண வேண்டாம், சூழ்நிலையை பார்த்து இதுதான் நடக்க போகுதுன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இன்னைக்கு இந்த சூழ்நிலை, ஆனால் நாளைக்கு இதை கர்த்தர் வெற்றியாய் மாற்றப் போகிறார். இந்த சூழ்நிலையை பார்த்து கொஞ்சம் கூட பயப்படாதீங்க. இன்னைக்கு அது அப்படிதான் இருக்கும், ஆனால் நாளைக்கு நிச்சயமாய் சாட்சியாய் மாறும்.